நாலு ஓட்ட பாட்டில் ஒரு டப்பா வண்டி வச்சுட்டு அட்வைஸ் பண்ண வந்துட்டாரு.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி. ஏன்னா அட்டகத்தி வந்து நான் இப்படி தான் எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் தான் நான் ஆரம்பித்தேன். இதில் நிறைய சப்போர்ட் இருக்குது. அதனால் வந்து நிச்சயமாக அந்த படம் ஜெயிக்கும்னு நம்பிக்கை இருக்குது. கலையரசன், அப்புறம் காளி வெங்கட், பாலா, அப்புறம் அவங்க நடிகைகள் எல்லாருமே வந்து இந்த படம் நான் பார்த்துட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்த்த. ஏன்னா ஒரு எளிய தன்மை இருந்தது, எளிமையாக இருந்தது படம். எதையும் ரொம்ப ரொம்ப காயப்படுத்தாமல் இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி படம் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு மாதிரி தேவைப்படுன்றப்போ இந்த மாதிரி டைமில் நிச்சயமாக வந்து Tamil சினிமாவுக்கு இந்த படம் வந்து தேவைப்படுற ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து அந்த கேரக்டரில் ஹேண்டில் பண்ண விதம் எல்லாமே வந்து எனக்கும் வந்து பெண் இயக்குனர் ஆண் இயக்குனர்லாம் உடன்பாடே கிடையாது. பால் பேதம் இல்லாமல் வந்து தான் நம்ம இதை பார்க்கணும் எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவ்வளோ சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க ஒரு கிராமிய வாழ்க்கையை. ஏன்னா இந்த சோடா பாட்டில் விற்கிறது, சோடா விற்கிறது அப்படின்றது வந்து நான் எங்கள் ஊர்லேயே வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். நாடார் கடையில் வந்து எடுத்துன்னு வந்து போட்டு போட்டு போயின்னு இருப்பார் ஒருத்தர். அது மாதிரி வந்து இங்கே அந்த படத்தில் வந்து ஃபஸ்ட் டைமாக நான் இது பார்க்குறப்ப எனக்கு வந்து பயங்கர சந்தோஷமாக இருந்தது. லைஃபோட ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் நுவான்சன்ஸை வந்து நம்ம பதிவு பண்ணுறதுல தான் வந்து ஒரு படைப்பாளியோட மிக முக்கியமான தருணங்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ரொம்ப கரெக்டாக கொண்டு வரதுல வந்து அதோட வெற்றி இருக்குது. அதை வந்து உஷா வந்து இதில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு பார்க்குறப்ப என்னால் ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது. அட்டகத்தி லைஃப் எப்படி வந்து என்னுடைய வாழ்க்கையிலேருந்து நான் வந்து ரசித்த விஷயங்களை வந்து நான் எடுத்து எழுதணும், அதே மாதிரி உஷா வந்து அவங்களுடைய லைஃப்லேருந்து அவங்க சந்தித்த அற்புதமான தருணங்களை வந்து இதில் பதிவு பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்களோட நடிப்பு எல்லாருமே வந்து செம்ம சூப்பராக ரொம்ப இயல்பாக கேஷுவலாக இருந்தது. நம்ம படம் பார்க்குறப்ப வந்து ஒரு லைஃப்பை நம்ம வந்து ரிலேட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நான் படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் வந்து உஷா கிட்ட சொன்னேன், கவலையே படாமல் இந்த படத்தை வந்து முடிங்க, அவ்வளோ சூப்பரான படம், நிச்சயமாக மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது, நீங்கள் வந்து தைரியமாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இதில் வந்து எடிட்டர் வந்து செல்வா, தம்பி மாதிரி அவன். ஏன்னா மெட்ராஸ் வந்து அவன் தான் அசோசியேட் எடிட்டரு. ரொம்ப சூப்பராக ஒரு ஒர்க் பண்ணுறவன். அந்த ஏன்னா வந்து நல்ல படங்களுக்கு வந்து சில கரெக்டான டெக்னீஷியன் வந்து அமையணும். அதில் வந்து எடிட்டர் செல்வா வந்து கரெக்டான ஆளுன்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் வந்து ஜஸ்டின் பிரபாகர் ரொம்ப அற்புதமான ஒரு இசையமைப்பாளர். சமீபத்தில் வந்து அவருடைய எல்லா பாடல்களும் வந்து ரொம்ப ரொம்ப செம்ம சூப்பராக கேஷுவலாக அவ்வளோ எளிமையாக அந்த மெலடி மட்டும் இருக்கட்டும் ஒரு லைஃபோடு சம்மந்தப்பட்டு இருக்குது. ரொம்ப நாள் கழித்து வந்து ஒரு மண்ணின் இசையை வந்து நம்மளால் வந்து கேட்க முடியுது வந்து பிரபாகருடைய இசையில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பெரிய லெவலில் அவர் வந்து வரணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்கு இருக்குது ஜஸ்டின் பிரபாகருக்கு. அந்த மாதிரி வந்து இந்த முத்தையா சார் எல்லாருமே வந்து இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக வர்றதுக்கான மக்களுக்கு பிடிக்கிறதுக்கான நிறைய காரணங்கள் இதில் இருக்குது. நிச்சயமாக அந்த படம் ஜெயிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி படங்கள் வந்து மக்கள்கிட்ட போயிட்டு அது வந்து ஒரு நல்ல விஷயங்களை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உஷாவோட யோசனை அப்படி தான் இருக்குது. ஒரு சீரியஸ் ஃபிலிம் மேக்கராக மாறதுக்கான எல்லா யோசனையும் உள்ள ஒரு இயக்குனராக அவங்க இருக்காங்க. இந்த படம் வெற்றி அடைஞ்சது மூலமாக தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு அவங்க போக முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காகவே இந்த படம் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். மகிழ்ச்சி, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ண ஒரு ஸ்பீச், நிறைய மாதமாக சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இந்த டீமோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நேரத்தில் மன்னார்குடி மக்கள், இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா ஏடிஸ்க்குமே வந்து ரொம்ப பெரிய thanks. நான் வந்து காளி சாரோட பேரப்பாயிருக்கேன். He is a very great performer. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு சீன் பண்ணும்போது கூட நிறைய விஷயம் அவர்கிட்ட இருந்து கற்றுக்க முடிஞ்சுது. ஜென்ரலாக வந்து நான் ஒரு ஆங்கர், இந்த மாதிரி நிறைய ப்ரெஷ் ஷோ வந்து நான் வந்து இங்கே ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். இதே பிரசாத் லவ்வில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்கே ஒரு செலிப்ரிட்டியாக வந்து ஸ்பீச் கொடுக்கணுங்கிறப்ப லைட்டாக கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. ஸோ யா, என்னோடய டிரெக்டர் உஷா மேம்க்கு இந்த நேரத்தில் நான் thanks சொல்ல விரும்புகிறேன். நிறைய விஷயம் வந்து கற்றுக்க முடிஞ்சது இந்த படத்தில். வில்லேஜ் சப்ஜெக்ட் அப்படின்னா நம்மலாம் வந்து ரொம்ப ஈஸியாக சொல்கிறோம், பட் நிஜமாவே ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம் வில்லேஜ் சப்ஜெக்ட் வந்து வில்லேஜ் கேர்ளாக நடிக்கிறது. ஸோ டீம் எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks. கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த படம். எல்லோரும் பாருங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். மாஷா, so beautiful to be here. என்னோட பேர் ஷாலின் சோயா. இது முதல்ல படம் தமிழில். ரொம்ப ஹாப்பி இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு படத்தில் சான்ஸ் கிடைச்சதுக்கு. உஷாக்கு, அந்த படத்தோட டைரக்டர் உஷா கிருஷ்ணனுக்கு என்னோட பெரிய thanks. அந்த கேரளாவில் இருந்து என்னை தேடி பிடிச்ச என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான கேரக்டர் எனக்காக கொடுத்து, I'm so happy for that. And also PG sir very very supporting, and also the co-actors Kalai, Kali, Bala, Vaishali, everyone was very supporting and all. <laughs> ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ண ஒரு படம் இது. ஆனால் நீங்கள் எல்லாரும் பிளெஸிங்ஸ் வேணும், ப்ரேயர்ஸ் வேணும். Thank you so much.
என்ன ட்விட்டர் அக்கௌண்ட்டில் அதுக்கான சாட்சியே இருக்குது, ப்ரூஃபே இருக்குது. போய் பார்த்தீங்கன்னா நான் சொல்லி ஒரு 6 months ஆகுது. ஏதோ கான்ட்ரவர்சியான்னு எதுவும் கேட்காதீங்க. எனக்கு இந்த அம்மா கணக்கு மட்டும்தான் தெரியும். என்ன தேவையில்லாத இதில் கோத்து விடாதீங்க.